அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஸ்ரீ பெரிய பெரியபாளையத்தம்மன் துணை.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயம், தேவராஜ் வீதி, எம்ஜிஆர் நகர், சென்னை எழுபத்தி எட்டு. ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கூழ் ஊற்றும் ஆடித்திருவிழா, அலங்கார தேர் வீதி உலா மற்றும் இருபதாம் ஆண்டு தீமிதி திருவிழா அழைப்பிதழ். அன்புடைய நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி திங்கள் இருபதாம் தேதி அஞ்சு எட்டு இருபத்தி நாலு திங்கட்கிழமை முதல் ஆடி மாதம் இருபத்தாறாம் தேதி பதினொன்று எட்டு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையில் எம்ஜிஆர் நகர் தேவராஜ் வீதியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கூழ் ஊற்றும் ஆடி திருவிழா, அம்மனின் அலங்கார தேர் வீதி உலா மற்றும் இருபதாம் ஆண்டு திரு திருவிழா நடைபெற இருப்பதால் பக்தர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவி மற்றும் பண உதவி அளித்து அம்மனின் ஆசி பெறுமாறு வேண்டுகிறோம்.
சென்னை எம்ஜிஆர் நகரில் அமைந் தேவராஜ் தெருவில் அமைந்துள்ள சக்தி ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கூழ் ஊற்றும் ஆடி திருவிழா மிகச் சிறப்பாக தொடங்கியுள்ளது. ஆடி திருவிழா முன்னிட்டு வருகின்ற ஒன்பது எட்டு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று இருபதாம் ஆண்டாக தீமிதி திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல் மற்றும் அலங்கார தேர் வீதி உலா வர இருப்பதால் பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் மயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கன்னியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்னப்படையில அள்ளி இறைப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மண்ணு குவியலில் மாதவன் செய்த பின் ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மம்மா சினி நதியில் மாசான வந்தவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பேசினபடியே ஆசி கொடுத்து ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாளையத்தம்மன் ஆலயம் இது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எது நடந்தாலும் இந்த சாமி வந்துட்டு நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த சாமியை நம்ம மனசார வேணும்னா என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க இந்த சாமி. நான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு வந்து. நான் இந்த கோயிலுக்கு ரொம்ப நாள் வரேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு நான் ரொம்ப வந்துட்டே இருக்கேன். என்னோட எல்லா வேண்டுதலுமே நிறைவேற்றிட்டு வராங்க. ரொம்ப நல்ல தெய்வம்.
ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் இதில் தான் நான் இருக்கேன், குடியிருக்கேன். நான் வந்த நாளில் இருந்து நான் கஷ்டத்தில் தான் இந்த இதுக்குள்ளே வந்தேன். ஆனால் இன்றைக்கி என் கஷ்டமெல்லாம் தீர்ந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா அந்த பெரியபாளையத்தம்மன் அருளாலேயே நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி என்ன நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. எங்கள் அம்மனை பற்றி நான் பேசினாவே எனக்கு கண்ணீர் தான் வருது எனக்கு. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கடன்காரங்கிட்ட இருந்து நான் மீண்டு இன்றைக்கி நான் வெளியே வந்திருக்கேன். என்னை இதே ஏரியாவில் என்னை அசிங்கப்படுத்தினவங்களும் நிறைய பேர். ஆனால் நான் என்றைக்கு இந்த ஏ இந்த தெருவுக்குள்ளே காலடி எடுத்து வச்சேன்னா எங்கள் அம்மா என்னை காப்பாற்றி என்னை ஒரு உருவாக நிற்க வச்சிருக்கா. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
என்னோடய பேர் குமாருங்க. நான் அந்த தேவராஜ் தெருவில் வந்து இருபது வருஷமாக இருக்கிறேன். வாடகைக்கு தான் இருக்கிறேன். நான் வந்ததுலேருந்து இந்த கோயிலை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். வருஷம் வருஷம் நல்லா ஆடி மாதம் வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ஏரியாவில் இந்த அளவுக்கு யாரும் பண்ண மாதிரி நான் பார்க்கல. அஞ்சாந்தேதி கால் நடுவாங்க. அதுலேருந்து ஒரு அஞ்சு நாளைக்கு அன்னதானம், ஆறு நாளைக்கு கண்டினியூவாக அன்னதானம் போடுறாங்க. ஏகப்பட்ட பேர் பொருள் உதவி, பண உதவி எல்லாமே பண்ணுறாங்க. அஞ்சு நாளும் அன்னதானம் மாதிரி போடுவாங்க. ஆறாவது நாள் வந்து சமபந்தி போடுறாங்க. ஏழாவது நாள் வந்துட்டு கூழ் ஊற்றிட்டு அலங்கார தேர் எல்லாமே இருக்கும். இந்த ஏரியாலே ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த திருவிழா வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நிறைய கூட்டமும் வரும். இந்த நாலு வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க.
அங்காளி ஆடுவது இந்த அண்டம் முழுதுக்கும் அம்மா ஆதி பராசக்தி அவ ஆயிரங்கண்ணுக்கு அம்மா ஐட்ட அடிக்கெல்லாம் தாயே ஈரேழு லோகமும் அந்த உற்சவ காளிக்கு இந்த ஊருக்கு என்னாலும் தாயே எக்கால தேவிக்கு எங்க ஏகாந்த நாயகி ஐயம் விடாரிக்கு அஞ்சு பூதங்கள் காண்பது அம்மா ஒய்யார காளிக்கு அவ ஓங்கார மேனிக்கு ஔஷதமானவர் எங்கள் அங்காளி நினைவே ஆனந்தமே பரமானந்தமே
ஆனந்தமே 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 தாயே ஆனந்தமே பரமானந்தமே
அங்காளி என்றென்றும் மலையனூருக்கு அவள் மக்கள் எல்லோருக்கும் ஆனந்தமே பரமானந்தமே
ஆனந்தமே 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 ஏய் ஆனந்தமே பரமானந்தமே
அங்காளி தாய்க்கு ஆனந்தமே பரமானந்தமே.
ஆனந்தமே ஏய் ஆனந்தமே பேரானந்தமே.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வயசு எழுபது வயசு ஆகுதுங்க. இந்த வ இந்த கோ இந்த ஊரில் நான் எழுபது வருஷமாக இருக்கேன். இந்த அம்மாவை தான் நம்பி இருக்கோம். எங்களுக்கு நல்லா நல்லா அருள் புரியுறாங்க, நல்லா இது காப்பாற்றுறாங்க. என்ன இவங்கள தான் நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுறாங்க.
ஐயா வணக்கம். இந்த பெரியபாளையத்தம்மன் ஆலயம் ஏறக்குறைய ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாகிறது.
இந்த நாங்கள்லாம் அஞ்சு வயசுலேருந்து சின்ன பிள்ளையா இருந்தப்போ இந்த கோவில் ஆரம்பிச்சது. இந்த கோவில் சிறப்பு என்னென்னா, எந்த அதுதான் எந்த காரியம் நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும்.
நினைச்ச காரியம்.
அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த அம்மன், நம்ம பெரியபாளையத்தம்மன். இங்கே கரகம், தீமிதி, அன்னதானம் எல்லாம் வெகு சிறப்பாக நடக்கும். இந்த ஆலயத்தில் ஐம்பத்தாறு வருஷமாக நாங்கள் அதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் முன்னோர்கள், எங்கள் அப்பா அந்த வழியில் இப்போ நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த விழா இன்னும் மேலும் சீரும் சிறப்புமாக நடக்க எல்லாரோட ஆசீர்வாதமும் வேணும், அம்மனுடைய ஆசீர்வாதமும் வேணும். அதே மாதிரி வேண்டிய வரத்தை கொடுக்கும் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன்.
இந்த கோயில் அம்மன் கோயில்னு எடுத்துக்கிட்டோன்னா எம்ஜிஆர் நகரில் முதல் முதல்ல தோன்றிய கோயில் இந்த கோயில் தான். முதல்ல ஆரம்பித்த கோயில், தோன்றிய கோயில் ஒரு சாதாரண ஒரு பிளம்பர் மனதில், காளி என்ற ஒரு மனதில் உதயமாகி அவரால் ஸ்தாபிக்கப்பட்ட அம்மன் இது. அதிலிருந்து அதன் பிறகு தான் இங்கே எல்லாமே கோயில்கள், அம்மன் கோயில்களை பொறுத்தளவு வந்ததுங்க. விநாயகர் கோயில் எடுத்துக்கிட்டால் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில் தான் இந்த எம்ஜிஆர் நகரில் முதல் முதல்ல உற்பத்தியான விநாயகர் கோயில் சொல்லலாம். அதுலேருந்து சீரும் சிறப்பாக பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து எடுத்து இந்த திருவிழா நடத்திக்கிட்டு ரொம்ப மேலும் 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 நல்ல முறையில் போயிட்டே இருக்குதுங்க. ஆக இந்த அம்மாவை தேடி வர்றவங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இங்கே கேட்கிற வரங்களை கொடுக்கின்ற சக்தி உடையவர். மேலும் சொல்லப்போனால் இந்த அம்மா இரவு நேரங்களில் இந்த ஊரை தெரு வழியாக போய் மக்களை பாதுகாக்கிறது சில பேர் பார்த்துருக்காங்க. இந்த அம்மா வந்து வீட் பன்னெண்டு மணிக்கு மேலே வெளியே போகிறாங்க போகிறாங்க போய் அங்கங்கே வீட்டுங்களில் யார் வீடுகளில் என்ன குறை இருக்குதுன்னு பார்த்துட்டு வர ஒரு இந்த அம்மா அந்த ஊரை பாதுகாக்கிற ஒரு பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்றது பல பேர் பார்த்துருக்காங்க. இன்றைக்கும் இந்த அம்மா வந்து போவாங்க. அதுவும் அந்த அம்மாவுக்கு கோபமும் வர நேரத்தில் வந்து சில சம்பவங்களும் நடக்கும். அந்த திருவிழா நடக்கிற நேரத்தில் அதையும் பார்த்துருக்கோம். ஆக இது அம்மாவை நம்பினவங்க கைவிட்டதில்லை இந்த அம்மா. இது நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் நிறைய பேரை கேட்டு பாருங்கள். இந்த அம்மா வர்றது நகர்வலம் வராங்க, அது உண்மை. இரவு நேரத்தில் நகர்வலம் வர்றது உண்மை. அப்படியே அழகாக பெண் மேலே குழந்தை மாதிரி வருவாங்க. பெண் மேலே நல்ல அழகா அலங்கார ரூபத்தோடு வர்றதும் உண்டு. தரகஜ துரக பதாதிகளோட இந்த அம்மா முன்னாடி அவங்க போவ, பின்னாடி இந்த அம்மா ஆனந்தமாக போகிறது உண்டு. போயிட்டு வந்தாங்கன்னா கரெக்டாக கங்கையை நீராடி இந்த அம்மா எங்கே போயிட்டு க க எப்பவும் போல் ஒரு நாலு மணிக்கு கரெக்டாக வந்துடும். விடியகாலை இன்றையும் நடக்கிறது அதிசயம் எல்லாருக்கும் தெரியும்.